இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் 18. அன்றைய நாளில் சுரேந்தர் தன் மைத்துனன் மைத்துனியை தன்னுடைய ஸ்டுடியோவுக்கு அழைத்துச் சென்றான். சகுந்தலா அறையை விட்டு வெளியே வராமல் இருந்து கொண்டார். பாலச்சந்திரன் தன் நண்பர் ஒருவரை பார்க்க விரும்புவதாக சொல்லி கிளம்பி சென்றார். எப்பொழுதும் போல ஹாலில் அமர்ந்து தன் அலுவலக பணியில் நந்தினி மூழ்கிவிட, நரேந்திரன் அன்னை இன்னும் தன்னிடம் இயல்பாக பேசவில்லை என்று தன் அறைக்கு சென்று முடங்கினான். பார்வதியுடன் ஒட்டிக்கொண்டு அலைந்த லேகா அவர்களிடம் ஏதேதோ பேசியபடி அவளுக்கு தெரியாத பலதையும் தெரியும் என்று கதையளந்து கொண்டிருந்தாள். 5 வருஷமா காதலிச்சிருக்கீங்க, முன்னாடியே சொல்லியிருந்தா எப்பவோ கல்யாணத்தை முடிச்சு உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பேன். இப்படி ஊருக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே என்று பார்வதி வருத்தம் தெரிவிக்க, என்ன செய்யறதத்த, நான் முன்னவே சொன்னேன், உங்க பையன்தான் என் அண்ணன் கல்யாணம் பண்ணாம நான் பண்ணிக்க முடியாது, காத்துட்டுரு, இல்லனா போன முடிவா சொல்லிட்டாரு. நீங்க கல்யாணம் பேசினதும் அதை எப்படியாவது அண்ணனுக்கு முடிக்கணும்னு அவருக்கு வேகம். எப்படி சொன்னாலும் அத்தான் கேட்க மாட்டாருன்னு தெரிஞ்சுதான் அவ்வளவு மோசமா ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்தாரு என்று லேகா கிடைக்கும் நேரத்தில் தனக்கும் நரேனுக்கும் சாதகமாக காய்களை நகர்த்த எண்ணினாள். ஆனால் வேலையின் இடைவெளியில் எழுந்து வந்த நந்தினி, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சிஸ்டர், ஆனா அன்னைக்கு என்னோட மனநிலை, என் குடும்பத்தோட மனநிலைய அவர் கருத்துல எடுத்துக்கவே இல்லையே. அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவரு பிடிவாதமா நின்னு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நானும் சந்தோஷப்பட்டிருப்பேன், அவரும் அந்த கல்யாணத்தை நல்ல விதமா ஏத்துட்டு இருந்திருப்பாரு. அதை விட்டுட்டு சொல்லாம கொள்ளாம லெட்டர் எழுதி வச்சுட்டு போனது எப்படி பாச கணக்குல வரும்? அன்னைக்கு அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்காம போய் மறுபடியும் எனக்கு ராசி இல்லாதவன் பட்டம் வந்திருந்தா என் நிலைமை என்ன? என் குடும்பத்தோட நிலைமை என்ன? எனக்கு அடுத்து நிக்கிற என் தங்கச்சியோட நிலைமை என்ன? இல்லனாலும் அத்தை இந்தர் இவங்க குடும்பமானோ கௌரவம் எல்லாம் என்ன ஆகியிருக்கும்? எதையுமே யோசிக்கல உங்க கணவர். இப்படி செஞ்சதுக்கு பதிலா எப்படியும் என் டீட்டெயில்ஸ் கொடுத்திருப்பாங்க தானே அவர்கிட்ட, என்கிட்ட பேசிருக்கலாமே அவரு. இப்படி விஷயம் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டிருக்கலாமே என்று நந்தினி தூண் ஒன்றில் சாய்ந்து நின்று கைகளை கட்டிக்கொண்டு கேட்க பார்வதியால் அவள் சொல்ல வருவதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடிந்தது.
ஆனால் லேகா அவள் நரேனை தாக்கி பேசுவதாக நினைத்து அவர்களின் மரியாதை இந்த வீட்டில் சரிந்தால் தன்னால் இங்கே நல்லபடியாக வாழ முடியாது என்று நினைத்து, நீங்க நரேன் மேல தப்புன்னு சொல்ற மாதிரி பேசுறீங்க, யாருன்னு தெரியாத பொண்ணுகிட்ட என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்க முடியுமா என்று அவள் வரைந்து கொண்டு வர, கேட்க முடியாது, ஆனா இக்கட்ல அவ்வளவு பேரையும் நிறுத்த முடியும், அப்படித்தானே என்ற புருவத்தை உயர்த்தி அவள் கேட்ட துணியில் பார்வதிக்கு மிகவும் சங்கடமாக போய்விட்டது. விடு நந்தினி, நீ சொல்லிதானே அவங்கள வர சொன்ன, இப்ப ஏன் இதெல்லாம் பேசுற என்று அவர் முதல் முறை அவள் மீது வருத்தம் கொள்ள, நான் எதுவும் ஆரம்பிக்கல அத்த, ஒருத்தர் தப்பு பண்ணுனா ஆமா தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இனிமே இப்படி நடக்காதுன்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா அவங்க தப்ப மறைச்சு ஏதோ எல்லாருக்கும் நல்லது பண்ண மாதிரி அவங்க பேசினதுனாலதான் அத்தை நானும் அப்படி பேசினேன், இல்லனா அந்த நிகழ்வே எனக்கு நினைவுல இல்லைன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன் என்று நகர்ந்து மீண்டும் தன் வேலைக்குள் மூழ்கினாள். என்னதான் நந்தினி சொல்வதெல்லாம் உண்மை என்றாலும் ஏனோ அவள் அப்படி உடைத்து பேசியிருக்க வேண்டாம் என்று பார்வதிக்கு தோன்றியது. அன்னை என்பவர் எப்பொழுதும் தன் பிள்ளைகளின் தவறை அடுத்தவர் சுட்டிக்காட்டுவதை விரும்புவதில்லை. அவர் எவ்வளவு திட்டினாலும் தன் பிள்ளையை மற்றவர் குறை சொல்வதை சற்றும் பொறுக்காத ஜீவன் அன்னை. அதே குணத்துடன் பார்வதி தன் மகனை மூத்த மருமகள் சுட்டி காட்டியதை வருத்தமாக எடுத்துக்கொள்ள அதை கவனித்துக் கொண்டாள் லேகா. விடுங்க அத்த, என்னதான் அவங்க அதெல்லாம் மறந்துட்டேன்னு சொன்னாலோ முழுசா தூக்கி போட யாராலையும் முடியாது. ஒருத்தரோட நிராகரிப்பு எப்படி இருந்தாலும் என்ன காரணத்துக்கா இருந்தாலும் வலிக்கும் இல்லையா என்று மென்மையாக பார்வதியின் கரத்தை பற்றி லேகா பேசியதும் பார்வதி முழுமையாக லேகாவை நம்ப ஆரம்பித்தார். தன் மூத்த மருமகளுக்கு இருக்கும் ஆளுமையை விட இளையவளிடம் தென்படும் தன்மை அவருக்கு ஒரு மாமியாராக பிடித்திருந்தது. இருவரும் இரு கண்கள் என்று நினைத்தாலும் ஏதோ ஓரிடத்தில் லேகா மனதில் உயர்ந்துவிட்டதாக நினைத்தார். அனைவரும் அவரவர் வேலையில் இருக்க லேகா தங்கள் அறைக்கு சென்று வருவதாக மாமியாரிடம் சொல்லிவிட்டு எழுந்து செல்ல அவருக்கு உச்சி குளிர்ந்தது. அறைக்கு வந்த லேகா அப்படியே மெத்தையில் வீழ்ந்தவள், நரேன் கொஞ்சம் உங்க கிச்சனுக்கு போன் பண்ணி சாப்பிட ஏதாவது எடுத்து வர சொல்லுங்க, செம்மையா பசிக்குது என்றவனை கொஞ்சலாக பார்த்து சொல்ல, ஏன் இவ்வளவு நேரம் அங்கே தானே இருந்த, சாப்பிட்டு வர்றதுக்கு என்ன என்று கோபத்தில் பேசினான். ஏய் என்னடா, உன் வீட்டுல நான் இன்னும் செட்டில் ஆகவே இல்ல, சும்மா போய் சாப்பிட முடியுமா? வந்ததுல இருந்து கர்டசிக்கு ஒரு ஜூஸ் கூட யாரும் தரல என்று அவளும் சற்றே குரல் உயர்த்திவிட்டு இடம் அறிந்து அதனை தாழ்த்தி கொண்டாள். அவனுக்கு அவளை பார்க்க பாவமாக இருந்தது. உண்மைதானே, வந்தது முதல் அவர்களை உபசரிப்பு யாரும் செய்யவில்லையே. அவள் தனக்காக பரிந்து பேசிய போது நந்தினியின் பதில் அவனை பொறுத்தவரை மிகவும் காரமாக இருந்ததாகவே தோன்றியது. இவ்விடம் இவள் பொருந்தும் வரை தான் தான் அவளுக்கு துணை புரிய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டவன், இன்டர்காமை எடுத்து சில உணவு வகைகளை கூறி தங்கள் அறைக்கு கொண்டு வர பணித்தான். சற்று நேரத்தில் அங்கே வந்த பார்வதி, என்ன நரேந்திரா, எப்பவும் சாப்பிட கீழே தானே வருவ, இன்னைக்கு என்ன புதுசா ரூமுக்கு என்று கேள்வியோடு அவனை நோக்கினார். இல்ல, அவங்க இருக்காங்க என்று சின்னதாக அவன் முடித்துக் கொள்ள, எப்படி இருந்தாலும் இனிமே வாழ்க்கை முழுக்க நீங்க உறவுதான், அதை மாத்த முடியாது, வா கீழே வந்து சாப்பிடு என்று அவனை மட்டும் அழைத்ததும் நரேந்திரன் லேகாவை நோக்கினான். பார்வதி, நீயும் வரியாமா என அவளை கேட்டதும் இருவரும் அவரின் பின்னே வந்து உணவு மேஜையில் அமர்ந்தனர். நந்தினி ஒரு புதிய செயலி வடிவமைப்பில் இருந்ததால் அவள் இடத்தை விட்டு அசையாமல் வேலையில் மூழ்கி இருந்தாள். சகுந்தலா வெளியே வந்தவர் மகள் அருகில் அமர்ந்து கொண்டார். லேகா உணவு வகைகளை நாசுக்காக எடுத்து உண்ண ஆரம்பிக்க அது எதுவும் வேண்டாத நரேன் கொறித்தபடி நந்தினியின் மேல் பார்வை வீசியிருந்தான். சுரேந்தர் நந்தினியின் கைபேசிக்கு அழைப்பு விடுக்க முதலில் அவள் அதனை கவனிக்கவில்லை. ஆனால் அருகிலிருந்த சகுந்தலா அதை எடுத்து மகளிடம் தோளில் தட்டி நீட்டினார். சொல்லுங்க இந்தர் என்ற பேச்சில் கவனம் இல்லாமல் கணினி திரையை வெறித்தபடி அவள் பேச, அவன் என்ன சொன்னானோ சட்டென்று சில்லறையை சிதறவிட்டது போல நந்தினி சிரிக்க ஆரம்பித்தாள். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இதுக்குதான் உங்களை இங்கிருந்து ஓட்டிக்கு போனீங்களா? பார்த்து ஆல்பம் விற்க வேண்டாமா உங்களுக்கு என்று சிரிப்பினுடைய கேள்வி எழுப்ப அவன் தந்த பதிலுக்கு மீண்டும் சிரிக்கலானாள். சரி சரி, நான் ஒரு ப்ரோக்ராம் எரர் காட்டுதுன்னு டென்ஷனா இருந்தேன், எல்லாமே போயே போச்சு. இனி 2 நிமிஷத்துல எரர் ரெக்டிஃபை பண்ணிடுவேன், thanks Inder என்று செல்போனை அணைத்தாள். என்னடி அப்படி சிரிப்பு என்று சகுந்தலா மகளை ஆர்வமாக வினவ, ஒரு ஆல்பம் கோரஸ வினோத பாட வச்சிருக்காருமா, தர்ஷினிய தனி ட்ராக் பாட வச்சு அதை எனக்கு போட்டு காட்டினாரு, not bad, நல்லாவே பாடுறா என்று பதில் அளித்தபடி தன் வேலையில் கவனமாக இருந்தாள். அப்போ நம்ம தர்ஷியோட குரல் சினிமால வருமா என்று ஆச்சரியமாக வினவினார். இல்லம்மா, ட்ராக் பாடினது எல்லாமே படத்துல வராது, டைரக்டருக்கு பிடிக்கணும், எல்லாமே பொருந்தி வந்தாதான் ட்ராக் பாடினத படத்துக்கு எடுப்பாங்க, இல்லனா வேற சிங்கர் வச்சு ரெக்கார்டிங் பண்ணிப்பாங்க என்று அன்னைக்கு புரிய வைத்தாள். இப்படி ஏதாவது லக்ல சான்ஸ் கிடைச்சாதானே சிஸ்டர் அவங்களுக்கும் நல்லா இருக்கும், இல்லனா அவங்களுக்கு யார் பாட வாய்ப்பு கொடுப்பாங்க என்று சாப்பிட்டபடி லேகா சொல்லி சிரிக்க சகுந்தலா அவளை முறைத்தார். ஆனால் நந்தினியோ, இதுல சான்ஸ் லக்கு இப்படி எதுவுமே இல்ல, உண்மையான திறமை இருந்தா ஏதோ ஒரு நாள் நம்மள கடவுள் வைக்க வேண்டிய இடத்துல வைப்பான். என்ன நம்ம திறமைகளை நாம ஒளிச்சு வச்சுக்க கூடாது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரத்துல சரியா கிடைக்கும் என்று சொல்லி மீண்டும் தன் வேலையில் மூழ்கினாள். சாப்பிட்டு எழுந்து சோஃபாவில் அமர்ந்தனர் லேகாவும் பார்வதியும்.
சாயங்காலம் கோவிலுக்கு போவோமா எல்லாரும்? நந்தினி, நீ சுரேந்திரன் கிட்ட சீக்கிரமா வர முடியுமான்னு கேளுமா என்று சொல்லி தான் எப்பொழுதும் வாசிக்கும் ராமாயண புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டு அமர்ந்தார். லேகாவின் மனதில் தான் மட்டும் அவருடன் சென்றால் ஏதாவது ஒரு வழியில் அவரை இன்னும் நெருங்க முடியும் என்ற எண்ணம் வந்தது. அதற்கேற்றாற்போல் சுரேந்தருக்கு அழைத்து நந்தினி கேட்க, இன்னைக்கு நைட் டின்னருக்கு நம்ம ரெண்டு பேரையும் ப்ரொடியூசர் சாந்தகோபால் வர சொல்லியிருக்காரு யது. நாம வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு போக தான் சரியா இருக்கும். அம்மா கிட்ட இன்னொரு நாள் போகலான்னு சொல்லு என்ற அழைப்பை துண்டித்து விட்டான். லேகாவுக்கு கொண்டாட்டமாக இருந்தது. மாலை சுரேந்தர் வந்து நந்தினியையும் அவள் குடும்பத்தையும் அவனுடைய ECR வீட்டிற்கே அழைத்து சென்றுவிட நரேந்திரன், லேகா, பார்வதி மூவர் மட்டுமே கோவிலுக்கு கிளம்பினர். அருகில் உள்ள வரசித்தி விநாயகர் கோவிலுக்கு சென்று பார்வதி நின்று அபிஷேகம் பார்த்துவிட்டு பிரகாரத்தை சுற்றி கொண்டிருக்கும் போது எண்ணெயில் கால் விழுத்து வழுக்கி விழ இருந்தார். அப்போது ஒருவன் வேகமாக வந்து அவரை தாங்கி பிடித்து கீழே விழாமல் நிறுத்தினான். ஐயோ என்று வழுக்கிக் கொண்டு சரிந்தவர் அவன் பிடித்ததும் நிம்மதி அடைந்தவராக நெஞ்சில் கை வைத்தபடி, ரொம்ப நன்றி தம்பி, நீ மட்டும் வரலனா என்று பதற பக்கத்து சன்னதியில் நின்றிருந்த லேகாவும் நரேந்திரனும் அன்னையின் முகத்தில் தெரியும் மிரட்சியை கண்டு ஓடி வந்தனர். என்னாச்சுமா, ஏன் முகம் இவ்வளவு பயத்துல இருக்கு என்று நரேன் தாயை தாங்கிக் கொள்ள, ஒண்ணுல சார், லேசா எண்ணெயில வழுக்கிட்டாங்க, நான் பிடிச்சிட்டேன், பாத்து பெரியம்மா கவனமா இருங்க, கெட்ட நேரம் வந்தா நம்ம முழிச்சிட்டு இருந்தா கூட நம்ம கண்ணையே திருடிட்டு போயிடுவாங்க, எல்லாம் வீட்டுக்கு வர்றவங்க ராசிதான், பெரியவங்க வாழ்றதும் வழுக்கிறதும் என்று சாதாரணம் போல சொல்லி நகர்ந்தான். அவன் சொன்னது வேண்டுமென்று முன்னுக்கு பின் சம்பந்தமில்லாமல் சொன்னது போல லேகாவுக்கு தோன்ற அவள் போகும் அவனையே உற்று நோக்கினாள். அவன் முகத்தில் சிறு நிறைவு தெரிந்ததோ என்ற சந்தேகம் அவளுக்கு. ஆனாலும் அவன் சொன்ன வார்த்தை அவளையும் சேர்த்து தவறாக காட்டுமே. அவளும் மருமகளாக இப்போது வாழ வந்திருக்கிறாளே. சிந்தனை வேகமாக சிந்தைக்குள் ஒரு எண்ணம் உதித்தது. என்னத்த உளறிட்டு போறான் இவன்? நந்தினி இன்னைக்கு ஏதோ ராசி இல்லாதவன் சொன்னாங்கதான், அதுக்காக அவங்க வந்த நேரம்தான் உங்களை இப்படி ஆகுதுன்னு சொல்ல முடியுமா என்று சந்தில் அவள் மேல் தவறென்று தோன்றாதவாறு பழி வந்தாலும் நந்தினிக்கே செல்வது போல மாற்றிவிட்டாள். நரேந்திரன் அவளையும் அன்னையும் பார்த்தபடி கவனமாக அவரை காருக்கு அழைத்தான். காரில் ஏறும்போது மீண்டும் பார்வதி தலையில் முட்டிக்கொள்ள முதல் முறை நந்தினியின் மேல் ராசி இல்லாதவளாக இருப்பாளோ என்ற சந்தேக விதை விழுந்தது. இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.